நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ இயர் ஸ்பெஷல் மசாலா வடை, அதுக்கப்புறம் கேரட் ஜவ்வரிசி payasam. இதில் வந்து சுகர் போடாமல் நாட்டு சர்க்கரையை வச்சு நான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு நம்ம கடையிலெல்லாம் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி வடையும் செய்யலாம். இதுக்கு 1 கப் கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், நீங்கள் துவரம்பருப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சாகணும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்தால் உடையணும். நல்லா ஊறி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட போகிறோம். இதில் ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடலாம். கரகரப்பாக அரைக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அதே மாதிரி கடலைப்பருப்பு போட்டுட்டு அதையுமே தண்ணியே ஊற்றாமல் கரகரப்பாக தான் நம்ம அரைக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம் இப்போவே. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், அதில் ஆப்ஷனல் தான். எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியை நீங்கள் நறுக்கி இதில் போட்டுக்கலாம். சோம்பு இலைகள் கூட கர்நாடகாவில் வந்து போடுறாங்க, அது மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி பால் எடுத்துகிட்டு ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது, இருந்தால் அரிசி மாவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்படியும் செய்யலாம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கையிலேயே கூட ஷேப் பண்ணலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இப்படி ரெண்டு கையில் பண்ணுறது பிடிக்காது அப்படின்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் அப்படியே பர்ஃபெக்டாக நமக்கு வந்துடுச்சு. நல்ல சூடான எண்ணெயில் போட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போடக்கூடாது, ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் போட்டதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேருந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போது இந்த வடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாதி வெந்ததுக்கப்புறம் அப்படியே கரண்டியில் எடுத்து ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். அப்படி இல்லைன்னா பாதி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு 2-3 பேட்ச் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிற மாதிரி வந்துடும். ஸோ ரெண்டு வந்து உங்களுக்கு முக்கியம். ஒன்று அரைக்கிறது பதம், ரெண்டாவது ஃப்ரை பண்ணுறது. நீங்கள் ரொம்ப ப்ரௌனாக விட வேணாம். இதில் நான் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் முட்டைக்கோஸ் போடலாம். அது மட்டும் இல்லாமல் கேரட், முட்டைக்கோஸ், பீட்ரூட் கூட நான் போட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணாது. ஸோ நமக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வடை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஜவ்வரிசி payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணும். நைலான் ஜவ்வரிசிக்கும் அதே மாதிரி தான் 3 மணி நேரம் பர்ஃபெக்டாக இருக்கும். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம் ஊறினதுக்கப்புறமா. இதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, சிரோஞ்சி இதில் எடுத்துக்கலாம். கேரட் ஒன்று எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு நம்ம பெருசாக இருக்கிற அந்த ஹோல்ஸை வச்சு துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட சின்னதாக கூட நீங்கள் துருவிடலாம். இந்த கேரட் வந்து இந்த ஜவ்வரிசி பாயாசத்தில் நமக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரியோ இல்லை அப்படின்னா சேமியா மாதிரி இருக்கும், கலர் சேமியா மாதிரி இருக்கும். கேரட்டோட ஃப்ளேவரே இதில் வந்து வராது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது கூட. இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம் 1 கப். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இதை பாயில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி பதம் வரும். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே பதம்லாம் பார்க்காம அப்படியே கூட எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பதம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து லட்டு செய்கிறதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பாயாசத்துக்கு எல்லாத்துக்குமே நெய் போட்டுக்கலாம் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் சிரோஞ்சி, அதாவது கடப்பா ஆல்மண்ட் சொல்லுவோம், அதையும் போட்டு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதே பேனில் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம துருவன கேரட்டை போட்டு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணால் போதும். அந்த டைம்லேயே அது பச்சை வாசனை போயிடும் நல்லா. இதுக்கப்புறம் ஜவ்வரிசியை போட்டு ஒரு 50 செகண்ட் மட்டும் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் பால் ஊற்றிட்டு கூட அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு 2 கப் பால், கிட்டத்தட்ட 500 ml பால். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். எதுக்காகனா ஜவ்வரிசி வேகணும். ஃபுல்லாக வந்து பால் பிடிச்சா உங்களுக்கு ஃபுல்லாமே பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து பாலோட ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சாஃப்டாக வர வரைக்கும் நீங்கள் ஜவ்வரிசி வேக வச்சாகணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும் ஜவ்வரிசி வேகிறதுக்கு. இப்படி கேரட் வந்து உங்களுக்கு பிடிக்கலங்கிற பட்சத்தில் தனித்தனியாக போகிறதுக்கு கேரட்டை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். வேக வச்சு அரைச்சும் போடலாம், வதக்கி அரைச்சும் போடலாம். இதுக்கப்புறம் ஏலக்காய் ஃப்ளேவருக்காக நம்ம சுகர் எல்லாம் இதில் எப்போ ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா நாட்டு சர்க்கரையெல்லாம் இதில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும், ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் கொஞ்சம் வாமாக இருக்கும்போது நம்ம அந்த நாட்டு சர்க்கரையோட சிரப் ஊற்றிடலாம். அதாவது நீங்கள் வெல்லம்னா வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டி எல்லாமே இந்த டைமில் ஆட் பண்ணிவிடுங்க. சுகர் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிடலாம், கண்டென்ஸ்ட் மில்க் எல்லாமே.
ஆனால் வெல்லம் இதெல்லாம் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், திரிஞ்சு போயிடும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ரோஸ்ட் பண்ண நட்ஸை போட்டோன்னா அவ்வளோதான், இம்மீடியட்டாக சாப்பிட்லாம். இது ஆறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர்க்கு மட்டும் இல்லாமல் குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது வடை payasam கொடுக்கலாம். அது இந்த payasam சுகர் இல்லாதனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாதாம் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாதாம் முந்திரியும் ஊற வச்சு அரைச்சி ஊற்றலாம். கசகசா கூட நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி ஊற்றலாம். ஸோ அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரமாக போடுறேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods .inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.